Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு விஜயா ஏகாதசி, அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். தசமியில் விரதம் இருக்கத் தொடங்கி விழித்திருந்து ஏகாதசியில் விரதமிருந்து துவாதசியில் சூரிய உதயத்திற்கு முன்பாக விரதத்தை முடித்துக்கொள்ளும் விரதமே ஏகாதசி விரதமாகும். பங்குனி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி என்பதால் இது விஜயா ஏகாதசி என அழைக்கப்படுகிறது. விஜய என்றாலே வெற்றி என்று பொருள். இந்த விஜயா ஏகாதசியில் 7 தானியங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக பரப்பி கலசம் வைத்து மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்தால் கடல் கடந்து சென்று வெற்றி பெறுவார்கள் என்பது ஐதீகம். விஜய ஏகாதசியை ஸ்ரீராமர் அனுசரித்தார் என ஸ்கந்த புராணம் கூறுகிறது. ஏகாதசி என்று பெருமாளை துதித்து வழிபடுபவர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. இன்றைய தினம் துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கு வேண்டிய துளசியை முதலிலேயே பறித்து வைத்து கொள்ள வேண்டும். ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டியது நலம் படைக்கும். இன்றைய தினம் பெருமாளின் நாமங்களை ஜெபிப்பது சிறப்பு. விஷ்ணு பகவானின் புராண நூல்களை படிப்பதும் மிகவும் சிறப்பானது. ஏகாதசி அன்று காலையில் விஷ்ணு பகவானுக்கு உகந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், வெங்கடேச சுப்ரபாதம் போன்ற துதிகளை வீட்டிலும் வியாபார ஸ்தலங்களிலும் ஒலிக்கச் செய்யலாம். பூஜைக்கு பறித்து வைத்திருந்த துளசியை பெருமாளுக்கு சாற்றி வழிபட வேண்டும். அதன் பயனாக நமது தடைகள் அனைத்தும் நீங்கி நல்வழி பிறக்கும், பணவரவும் அதிகரிக்கும். ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் நம் வாழ்வில் மோட்சம் பெறலாம். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.